திருமணமானவங்க, ஆக போறவங்க, சுகர் அண்ட் வயோதிகத்தால் இல்லற வாழ்க்கையில நிம்மதி இழந்தவங்க, குழந்தையின்மை, இது எல்லாத்துக்குமே சேர்த்த ஒரே தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா Maa Naturals presents Mister Perfect Extra Gold. உலகத்திலேயே முத முறையாக இருபத்தி ஆறு வகையான இயற்கை மூலிகைகளால் நம்ம தமிழ்நாட்டில் உருவாக்கப்பட்ட ஒரு பவுடர் ஃபார்மட்லான ப்ராடக்ட் தான் இது. தமிழகம் உட்பட பதிமூன்று நாடுகளில் கேஷ் ஆன் டெலிவரி ஃபெசிலிட்டி இதுக்கு இருக்கு. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான ஹாப்பி ஃபேமிலிஸ் அண்ட் ஆயிரக்கணக்கான தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிருக்கு. இந்த ப்ராடக்ட்டை வாங்கி பயன்படுத்தின வாடிக்கையாளர்களே பல பேரும் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸாக மாறி இருக்காங்க. இந்த அளவுக்கு சக்சஸ்ஃபுல் ப்ராடக்டான இதை பத்தி நீங்க இன்னும் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்கப்பட்டிருக்க நம்பர்ஸ்க்கு டயல் பண்ணுங்க. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நிறைய செய்திகளை பார்த்துருப்பீங்க, ஏதோ ஒரு பெரிய விண்கல் வந்து பூமியை தாக்க போது, உலக அழிய போது, அது இதுன்னு சில பேர் பதிவுகளையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக அவ்வளோ தூரம்லாம் இன்னும் போலங்க. nasa ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிட்டிருக்காங்க, ஒரு வார்னிங் அனௌன்ஸ்மெண்ட் தான். அதை நூல் பிடிச்ச மாதிரி தான் இவ்வளோ தகவல்கள் வதந்தியாக வேற உலவிட்டு இருக்கு. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். இந்த விண்கல் ஆபத்து அது இதுன்னு பல பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்களே, அந்த பேச்சு வழுக்கிறதுக்கு என்ன காரணம், அந்த ஆரம்ப புள்ளியை பற்றி முதல்ல சொல்லிடுறேன். அப்போதான் உங்களுக்கு தெளிவாக புரியும், ஓ இது நடந்திருக்கு, இதனால் இந்த மீட்டில் இருந்து இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்கன்னு ஒரு தெளிவான நிலைப்பாடு உங்களுக்கு கிடைக்குங்க. ஓகே, nasa வோட எக்ஸசைஸ் ஒன்று இருக்குது, ஒரு கலந்தாய்வு மாதிரி வச்சுக்கோங்களேன். இது fifth biennial planetary defence inter agency table top. இந்த எக்ஸசைஸில் கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் பங்கேற்றுக்கிட்டாங்க. இந்த நூற்றுக்கும் மேற்பட்ட பிரதிநிதிகள் எங்கெங்கிருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தரப்பு அமெரிக்க அரசு இருக்குல்ல, அதில் இருக்க நிறைய ஏஜென்சிஸை சேர்ந்தவங்க, இன்னொரு தரப்பு இன்டர்நேஷ்னல் கொலாபரேட்டர்ஸ். ஸோ இப்படி எல்லா பெருந்தலைகள் தான் உள்ள இந்த எக்ஸசைஸ்க்கு வந்திருந்தாங்க எல்லாருமே. இந்த எக்ஸசைஸோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Earth's capability to respond effectively to a potential asteroid impact. அதாவது ஒரு சக்தி வாய்ந்த விண்கல் ஏதோ ஒன்று பூமியை தாக்க வர ஆபத்து இருக்கு அப்படின்னா அதுக்கு எதிராக நம்மளால என்னென்ன விஷயங்களை செய்ய முடியும், மனித குலத்தை காப்பாற்ற நாம என்னென்ன முயற்சிகளை மேற்கொள்ள முடியும், அதுக்கான கேப்பபிலிட்டி எந்த அளவுக்கா இருக்கு, இந்த முக்கியமான விஷயத்தை பத்தி எல்லாருமே கலந்து ஆலோசிப்பாங்க. அப்பேற்பட்ட எக்ஸசைஸ் தான் இது. இந்த எக்ஸசைஸ் அப்போ தான் அந்த மிக முக்கியமான தகவல் இப்போ வெளிக்கொணரப்பட்டிருக்குங்க. அதாவது ஒரு விண்கல் பூமியை தாக்குற ஆபத்து பெருசாக இருக்கிறதா அஃபிஷியலாக nasa வே இப்போ கிளைம் பண்ணியிருக்கு. மற்றவங்க எதனா ஒரு விஷயத்த சொல்கிறாங்க, தகவல்னு கடந்து போயிடலாம். ஆனால் இதை சொல்கிறது nasa. என்னென்ன சொல்கிறாங்கன்னா, இன்னும் பதினான்கு வருஷங்களுக்குள்ள இந்த பூமியை ஒரு விண்கல் தாக்க போகுது அப்படின்றாங்க. ப்ரோ, தினமுமே இது போல் விண்கல் விழுந்துக்கிட்டு தானே இருக்குது பூமி மேலே, இதை மட்டும் ஏன் ஸ்பெசிஃபை பண்ணி சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இதுதான் விஷயமே. nasa ஒரு கல்லை பற்றி ஸ்பெசிஃபை பண்ணி சொல்கிறாங்கன்னா உலக மக்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம்னு அர்த்தம். இந்த விண்கல் பூமியை தாக்கிறதுக்கு எழுபத்தி ரெண்டு சதவீதம் வாய்ப்புகள் இருக்கான். இப்போ ப்ரிலிமினரியாக நடந்த ஆய்வுகளே எழுபத்தி ரெண்டு சதவீதம். இதுக்கப்புறம் போக போக பர்சன்டேஜ் எவ்வளோ மேலே போகும்னு தெரியல. ஒரு டேட்டை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, கரெக்டாக இந்த டேட்டில் அந்த விண்கல் பூமியை தாக்கலாம்னு அசியூம் பண்ணியிருக்காங்க.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி எட்டாவது வருஷம் ஜூலை பன்னெண்டாம் தேதின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஒரு இம்பாக்ட் ஃபியூச்சர்ல ஏற்பட போது, அதனால நாங்க எதிர்கால நலன் கருதி இப்பவே ஆய்வை தொடங்குறோம் அப்படின்னு nasa அஃபீஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி இந்த விண்கல் சார்ந்து பெரிய கண்டுபிடிப்புகள் எதுவுமே நிகழ்த்தப்படலை. திடுதிப்புன்னு அந்த ஒரு எக்ஸசைஸில் இந்த ஒரு விஷயத்தை nasa அஃபிஷியலாக கோட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. ஆக்சுவலாக என்ன சந்தேகம்னா, இது ஒரு கல் தானா இல்லை இதுக்கு பின்னாடி ட்ரெயின் பிடிச்ச மாதிரி நிறைய கற்கள் இருக்கா? இதுதான் அடுத்த கட்ட மிகப்பெரிய அசம்ஷனாக எழுந்திருக்கு. டேட்டா கலெக்ஷன் ப்ராசஸ் இருக்குல்ல, இதை இதுக்கப்புறம் துரிதகதியில் மாற்ற போகிறோன்னு nasa சொல்லியிருக்கு. அதாவது அந்த விண்கல்லோட சைஸ் என்ன, அதோட கம்போசிஷன், அதோட லாங் டேர்ம் ட்ராக்கு, இது எல்லாம் சார்ந்த டேட்டா கலெக்ஷன் ப்ராசஸை ஆரம்பிக்கிறாங்களாம். எதுக்காக சைஸை நோண்டுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமான விஷயமே அதுதாங்க. சின்ன சின்ன கற்களாக இருந்தால் நம்மளுக்கு பெரிய இம்பாக்ட் எதுவுமே இல்லை. ஆனால் பெரிய விண்கல்லாக இருந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க, டைனோசர் இனம் அழிஞ்சதுக்கு ஒரு கல் காரணமாக இருந்ததா இப்போ இருக்க ஒரு தியரி இருக்குது. அதில் உண்மை பொய்ன்றது அடுத்த கட்டம். ஆனால் இப்போ வரைக்கும் மனித குலம் பெருசாக நம்புறது அது போல் இம்பாக்ட் தான். அது போல் மனுஷ குலத்துக்கு ஏற்பட்டுறக்கூடாதுன்னு தான் இவ்வளோ பிரயத்தனப்பட்டுக்கிட்டு இருக்காங்க ஆய்வாளர்கள். சரி ப்ரோ, இந்த தகவல்களை இப்பயே பெறலாமே, நம்மக்கிட்ட இல்லாத டெக்னாலஜி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதில் டெக்னாலஜி மேட்ரு இல்லைங்க, அதை தாண்டி ஒரு விஷயம் இருக்குது. என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, சூரியனுக்கு பின்னால் இந்த விண்கல் இருக்கான். நீங்கள் சூரியனுக்கு முன்னாடி ஒரு விண்கல் ட்ராவல் பண்ணுதுன்னா நம்மளால் ஈஸியாக அதை ரீச் பண்ண முடியும், நம்மக்கிட்ட இருக்க டெக்னாலஜிஸை பேஸ் பண்ணி டேட்டாவும் கலெக்ட் பண்ண முடியும். ஆனால் சூரியனே இங்கேருந்து எங்கேயோ இருக்குது, அதுக்கு பின்னால் இது இருக்குன்னா இப்போ டிஸ்டன்ஸ் யோசிச்சு பாருங்க, நடுவில் இருக்க அப்டக்கல்ஸ் யோசிச்சு பாருங்க. சரி, நம்ம எப்போ தான் டேட்டா கலெக்ஷன் ப்ராசஸை கரெக்டாக ஆரம்பிக்க முடியும்னு கேட்டிங்கன்னா ஒரு ஏழு மாதம் வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த கல் சொன்ன பார்த்தீங்களா, அது வழக்கம் போல ஒரு மூவபிள் ஆப்ஜெக்ட் தான். அது சூரியனுக்கு பின்னால் இருக்கிறது அப்படியே முன்னாடி அதை கடந்து வர ஆரம்பிக்குமா. இந்த ப்ராசஸ் நடக்க ஏழு மாதம் ஆகுன்றாங்க. அதுக்கு பிற்பாடு இந்த கல்லோட சைஸ் என்ன, மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே டேட்டா கலெக்ஷன் ப்ராசஸாக இவங்க ஆரம்பிச்சிருவாங்களாம். சரி ப்ரோ, அந்த கல்லோட சைஸ் இதான் அது இதுன்னு எல்லாத்தையும் nasa கண்டுபிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்? நாம உட்காந்து வேடிக்கை மட்டும் தான் பார்க்க முடியுமா என்ன? அந்த கல் தாக்க வருதுன்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னா இதை நீங்கள் தெளிவாக கவனிக்கணும். அதுக்காகவே nasa ஒரு மிஷனை ஏற்கனவே கிரியேட் பண்ணிட்டாங்க. அந்த மிஷனுக்கு பேர் டாட், டிஏஆர்டி, அதாவது டபுள் asteroid ரீடைரக்ஷன் டூல். இதிலே பேர்லேயே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு கல் இப்போ பூமியை தாக்க வருது அப்படின்னா ஒன்று அதை நம்ம அடித்து காலி பண்ணிடணும், இல்லைனா அதோட பாதையை மாற்றி விட்டணும். இவ்வளோதான் சிம்பிளாக சொல்கிறதா இருந்தா. எதிர்கால ஆபத்தை கணிச்சு தான் இந்த டாட் மிஷனையே nasa இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. அப்பேற்பட்ட அந்த டாட் மிஷனை பற்றி இப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் ஃபியூச்சரில் இது போல் asteroid சார்ந்த இம்பாக்ட் ஏற்படுதுன்னா அந்த டேஞ்சர் சுச்சுவேஷனை மனிதர்களை எப்படி ஃபேஸ் பண்ண போகுது அப்படின்றத நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கலாம். பிளானட்டரி டிஃபென்ஸ் கோஆர்டினேஷன் ஆஃபீஸ் அப்படின்ற ஒரு அமைப்பை nasa கிரியேட் பண்ணுதுங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா கிரக பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைப்பு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது பூமின்றது நம்மளோட கிரகம், இந்த கிரகத்தை பாதுகாக்கிறதுக்கு ஒருங்கிணைந்த முயற்சியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு அமைப்பு தான் இந்த குறிப்பிட்ட பிடிசிஓ அப்படின்ற அமைப்பு.
டாட், அதாவது டபுள் asteroid ரீடைரக்ஷன் டெஸ்ட் இந்த திட்டத்துக்கு பேர். ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளாக புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போது இது நம்ம பூமின்னு வச்சுக்கோங்க. இங்கேருந்து ஒரு asteroid, ஒரு எரிக்கல் ஒன்று சம்திங் நம்ம பூமியை நோக்கி இப்படி வந்துக்கிட்டே இருக்குன்னா நம்மளுக்கே தெரிஞ்சிடும் பூமியில் இருக்க ஆய்வாளர்களுக்கு இந்த குறிப்பிட்ட எரிக்கல் நம்ம பூமியை தாக்க போகுதுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த எரிக்கல் நம்மளை நெருங்க நெருங்க நம்ம விஞ்ஞானிகள் என்ன பண்ணுவாங்க, ஒரு குறிப்பிட்ட விண்கலத்தை இங்கேருந்து அனுப்புவாங்க. அந்த விண்கலம் போயிட்டு இந்த குறிப்பிட்ட எரிக்கல் இருக்கு பாருங்க, அது மேலே இம்பாக்டை ஏற்படுத்தும். இதை முற்று முழுதாக அழிக்க முடியல அப்படின்னாலும் இதோட இந்த குறிப்பிட்ட வர ரூட் இருக்கு பார்த்தீங்களா, இதை திசை மாற்றி விட முடியும். ஸோ இதனால இம்பாக்ட் ஏற்படுத்திய பிற்பாடு பூமியை நோக்கி வர்ற பாதை இருக்குல்ல, அதுலேருந்து அப்படியே கொஞ்சம் நகர்ந்து போக வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏற்பட்ட ஒரு மிஷனை தான் nasa ஆரம்பிச்சிருந்துச்சு. அதுக்கு தான் த டாட் மிஷன் அப்படின்னு பேர் வச்சிருந்தாங்க. இதுக்காக பிரத்யேகமாக ஒரு விண்கலத்தை nasa உருவாக்கி இருந்துச்சுங்க. அந்த விண்கலத்தோட ஒட்டுமொத்த ஸ்பெசிஃபிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதோட வெயிட்டு அறுபது கிலோகிராம் தான், ரொம்ப ஹெவியாலாம் கிடையாது. இதோட கிராஷ் ஸ்பீடு பார்த்தீங்கன்னா அது இருபத்தி மூணாயிரம் கேபிஹெச்சுங்க. அண்ட் இதில் ரெண்டு கேமராஸை பொருத்தி இருக்காங்க. ஏன்னா அங்கே மேலே நடக்கிறத கீழே இருக்க நம்மளால் பார்க்க முடிஞ்சாதான் இந்த மிஷினில் என்னென்ன தொய்வுகள் இருக்குது, அடுத்த கட்ட நகரவை நம்ம என்னவா முன்னெடுக்கலாம், இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் ரெண்டு கேமராஸை இங்கே ஃபிட் பண்ணியிருந்தாங்க. இத்தனை சிறப்பம்சங்களை கொண்டு அந்த டாட் விண்கலம் இருக்குல்ல, அதை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் நவம்பர் இருபத்தி நாலாம் தேதி nasa விண்ணில் செலுத்துச்சுங்க. இது ஆக்சுவலாக ஒரு சோதனை ஓட்டம். அதாவது நம்ம முதல்ல இதை ப்ராக்டிக்கலாக ட்ரை பண்ணி பார்ப்போம். இது மட்டும் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா, இந்த முதல்ல சொன்ன பாருங்க அறுபது கிலோகிராம் வெயிட்டு, இதை இன்னும் இன்க்ரீஸ் பண்ணி இந்த டாட் விண்கலத்தை இன்னும் பெருசாக மாற்றுவாங்க. எந்த அளவுக்கு விண்கலம் பெருசாக மாறுதோ அந்த அளவுக்கு இம்பாக்டை அதிகமாக ஏற்படுத்த முடியும். இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் அந்த குறிப்பிட்ட டாட் மிஷினையே உங்க கையில் எடுத்து இதை லான்ச்சே பண்ணியிருந்தாங்க. இந்த டாட் மிஷினில் இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விண்கலம் ஐடென்டிஃபை பண்ணும். அதாவது எந்தெந்த விண்கற்கள் மூலமாக நம்ம பூமிக்கு ஆபத்து இருக்கு, அதோட டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அதை வச்சோ அதோட வர்ற பாதை இருக்கு பாருங்க, அதை வச்சுமே இது கண்டுபிடிச்சிரும். இன்கேஸ் இந்த சிறுகோளால் பூமிக்கு பிரச்சனைன்றது மட்டும் அது புரிஞ்சுக்கிச்சுன்னா டைரெக்டாக போயிட்டு அட்டாக்கை முன்னெடுத்துரும். தற்கொலைக்கு சமம் கிட்டத்தட்ட. அந்த குறிப்பிட்ட டாட் விண்கலம் தற்கொலை பண்ணுறதுக்கு சமம். ஆனால் மனுஷ குலத்தை காப்பாற்றும். அதுதான் இதில் முக்கியம். மக்களே, இந்த டாட் மிஷின் சார்ந்த ஒவ்வொரு தகவலையும் சொல்லிட்டேன், எதுக்காக விண்கலம் உருவாக்கப்படுது, எப்படி அது தாக்குதல் நடத்தும்னு சொல்லிட்டு. ஆனால் அறிவியலை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறத விட நீங்கள் அதை காட்சியாக பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவான புரிதல் கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பிளானை அனிமேஷன் காட்சி மூலமாக இப்போ பாருங்க.
எப்பவுமே ஆல்டர்னேட் பிளான் ஒன்றுன்றது கண்டிப்பாக கையில் இருக்கணும். அந்த வகையில் நியோ சர்வேயர் அப்படின்ற nasa வோட அடுத்த கட்ட முயற்சி ஒன்று இருக்குது. நியோ என்இஓ அப்படின்னா நியர் எர்த் ஆப்ஜெக்ட்ஸ்னு சொல்லுவோம். அதாவது பூமிக்கு பக்கத்தில் எந்த ஆப்ஜெக்ட் வந்தாலும் சரி, அது விண்கல்லாக இருக்கலாம், வேறு எதனா கூட இருக்கலாம், இது எல்லாமே குறிக்கிற வார்த்தை பதம் தான் நியோ. இந்த நியோ சர்வேயர் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ராரெட் ஸ்பேஸ் டெலஸ்கோப். இதோட நோக்கமே பூமிக்கு அருகில் எந்த ஒரு ஆப்ஜெக்ட் ஆபத்தை ஏற்படுத்துகிற மாதிரி வரதா இருந்தாலும் அதை முன்கூட்டியே இது கண்டுபிடிச்சி நமக்கு வார்னிங்கை கொடுத்துரும். அதுக்கு பிற்பாடு நாம் என்னென்ன விஷயங்கள் சார்ந்து ஆயத்தமாகணுமோ ஆகணும். அந்த டேட் மிஷினை பயன்படுத்துகிற மாதிரிலாம் இப்போ ஏற்பட்ட ஒரு மிஷின் தான் இதுங்க. உங்களுக்கு இன்னொரு டவுட் வரலாம், அதை இந்த ஆபத்தெல்லாம் கண்டுபிடிக்க ஏற்கனவே டேட் இருக்கு நம்மக்கிட்ட, அதை தாண்டி எதுக்காக நியோ சர்வேயர் வருதுன்னு கேட்டிங்கன்னா மக்களே இது அதை விட துல்லியமானது, அட்வான்ஸ்மெண்ட் ஆனது டெக்னாலஜி பேஸ் பண்ணி. ஸோ அதனால தான் இதுவும் மிக முக்கியமானதுன்னு சொல்கிறேன். அப்போ ஏற்பட்ட நியோ சர்வேயரை எப்போ அந்த மிஷினை லான்ச் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் வருஷம் ஜூன் மாதம் வாக்கில். மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் எதிர்பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான். டேட் மூலமாக ஆபத்தை நம்ம கண்டுபிடிக்கிறோம் இப்போது, அதுக்கப்புறம் அந்த ஆபத்தை தவிடுபொடி ஆக்குற அளவுக்கும் நாம் மேலே வரணும். nasa இந்த டேட் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்காங்களோ நாமளும் அதே அளவு நம்பிக்கை வச்சுருக்கோம். இது சார்ந்த உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்கள். மக்களே, ஆபத்தை நினச்சி பயப்பட வேணாம், அதை எதிர்த்து போரிடுறதுக்கான தைரியத்தை நாம வளர்த்துப்போம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MAAYAM STUDIOS நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.